இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்க.
நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? அதுதான் எதை வச்சு சொல்கிறீங்க இயற்கை மாறாது?
ஒரு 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 ஆண் ஒரு பெண்ணோட தான் இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதுக்கடுத்து சமூகம் விருத்தி அடையும். நீங்க என்ன சொல்றீங்க?
இது இந்த இது வந்து எந்த ரூல்ஸ்ல, இது எந்த ரூல்ஸ்ல இருக்கு?
எங்களாலே அது முடியும், எங்களாலேயே முடியும், நாங்க வந்து செக்ஸுவல் இஷ்யூ இல்லை.
எந்த ரூல்ஸ்ல இருக்கு?
இதுதான் ரூல்ஸே
அந்த ரூல்ஸ் என்ன காட்டுங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு கொஞ்சம் விமன்ஸ் மேலே தான் அட்ராக்ஷன். என் என் மேலே நிறைய பேர் க்ரஷ் வந்திருக்கு.
உங்களுக்கு.
பட் ஆனால் நான் நான் வந்து ஃபஸ்ட்டு லாங் ஹேர் வச்சுருப்பேன்.
ஓ,
ஸோ கொஞ்சம் க்யூட்டாகவும் இருப்பேன். இப்போலாம் எனக்கு ப்ரொப்போசல்லாம் வந்திருக்கு. இப்போ ஹேர் கட் பண்ணியும் சில பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆம்பளை போய் கூட போய் இருன்னா இருக்க மாட்டேன். நாங்கள் வந்து லெஸ்பியன் கேர்ளும் கேர்ளும் நாங்கள் லவ் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு இப்படி இருக்கதா பிடிச்சிருக்கு. அது பேர் காஜுன்னு கூட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாது எல்லாமே காஜிக்கு தான். லாஸ்ட்டில் எங்கிட்டே வருவானுங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள்
ஒரு பொண்ணுடைய தேவையை வந்து ஒரு ஆண் தான் நிறைவேற்ற முடியும் நான் சொன்னேன். அதுக்கு இல்ல ஒரு பெண்ணாலே எப்படி உங்களுக்குள்ள ஒரு இன்டர் கோர்ஸ் நடக்கும்?
இன்டர்கோர்ஸ் ஏன் ப்ரோ எடுத்து உள்ள அது செக்ஸா? செக்ஸுன்ற ஒரு விஷயத்தை டச் பண்ணாம நம்மளால யாராலையும் எந்த விஷயத்தையும் கடக்க முடியாது.
அதை தான் நாங்க ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா அதுவே லைஃப்னு கிடையாதுல்ல
அவங்க லெஸ்பியன் கிடையாது. அதை தான் ஆரம்ப அது எப்படி ஆரம்பத்துல ஒரு பையன் மீது கா இல்ல இல்ல அஞ்சு வருஷமா லெஸ்பியனா என்ன சொல்லு?
நானும் லெஸ்பியன் தான் ப்ரோ. நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நாங்க அஞ்சு வருஷமா, அதோட ஆறு வருஷம் முடிய போகுது நாங்க லெஸ்பியன் நாங்க.
நான் என்ன சொல்றேன், அஞ்சு வருஷம் லெஸ்பியன் சொல்லுங்க. அஞ்சு வருஷம் லெஸ்பியன், ஆறு வருஷம் லெஸ்பியன், ஆறு வருஷம் லெஸ்பியன், ஆறு வருஷம் லெஸ்பியன்.
ஆறு வருஷம் ப்ரோ, இதோட ஆறு வருஷம் லெஸ்பியனா இருக்கோம் நாங்க.
ப்ரோ. எங்களுக்கு செக்ஷுவலாகவும் ஒரு லைஃப் தேவைப்படுது இல்லை?
புரியல.
செக்ஷுவலாகவும் ஒரு லைஃப் எங்களுக்கு வேணும்.
செக்ஷுவலா எங்க என்ன என்ன செக்ஷுவல் இருக்கு இதுக்குள்ள?
நீங்க சொல்றீங்கல்ல இயற்கைக்கு மாறா இருக்குது. சரி நான் ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா?
தவறான பாதையெல்லாம் இல்ல ப்ரோ, தவறான பாதையெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்க.
வேற என்ன சொல்லணும்? நீங்க உங்களை பெண்ணா உணர்ந்தீங்க, உங்களுக்கு ஒரு ஆண் துணை தேவைப்பட்டது, காதல் வந்தது, காதல் மலர்ந்தது, இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்தது. நீங்க எப்படி இவங்க கொடுத்த அரவணைப்புனால நீங்க இப்ப லெஸ்பியன் சொல்ல வரீங்களா?
ஏன்னா எனக்கு இவங்கள தான் பிடிச்சிருக்கு, அவங்கள அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான லெஸ்பியன் கப்புள்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. ஆமாங்க, சுமித்ராவும் கவிநிலாவும் தான் நம்ம கூட இருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கூட ஷேர் பண்ண போறாங்க. வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் கவினிலா.
என் பேர் சுமித்ரா.
நாங்கள் ரெண்டு பேர் லெஸ்பியன் கப்புள்ஸ். ஃபைவ் இயர்ஸாக லிவிங்கில் இருக்கோம்.
இது ஆரம்பத்துல எப்படி இருந்தது? எப்படி நீங்க ஒருத்தர் ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்க?
ஐடென்டிஃபைனா எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு கொஞ்சம் விமன்ஸ் மேலே தான் அட்ராக்ஷன். மென் மேலே எனக்கு அந்தளவுக்கு அட்ராக்ஷன் வராது. ஒரு ஃப்ரெண்டாக ஆஸ் ஏ பிரதராக அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதையும் தாண்டி இந்த எல்லாரும் மாதிரியும் வந்து லவ் அந்த ஒரு எக்ஸ்ப்ளோர்லாம் எனக்கு கிடைக்கல.
நடந்ததே இல்லை. ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக வந்ததும் கிடையாது உங்களுக்கு.
நடந்து என் என் மேலே நிறைய பேர் க்ரஷ் வந்திருக்கு. பட் ஆனால் நான் நான் வந்து ஃபஸ்ட்டு லாங் ஹேர் வச்சுருப்பேன்.
ஓ,
ஸோ கொஞ்சம் க்யூட்டாகவும் இருப்பேன். டீனேஜில் எல்லாருமே கொஞ்சம் க்யூட்டாக தானே இருப்பாங்க. அப்போல்லாம் எனக்கு ப்ரொப்போசல்லாம் வந்திருக்கு. இப்போ ஹேர் கட் பண்ணியும் சில பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. நான் இப்படின்னு சொல்லியும் அவங்க சில பல விஷயத்த மட்டும் எதிர்பார்க்குறாங்க போல் அப்படின்ற மாதிரி இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க.
ஓகே, ட்ரை பண்ணலாம்.
பட் ஆனால் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து விமன் மேலே தான். அது விமன் மேலே இன்ட்ரெஸ்ட்னு சில பேர் தெரி நினச்சிக்கிறாங்க எல்லா விமன் மேலேயுமே இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இங்கே சீனே கிடையாது. விமன்னா அது பர்டிகுலராக யார் மேலே வருமோ அது மட்டும்தான் நம்மளுக்கு லவ்ன்ற ஒரு பாண்டை கனெக்ட் பண்ணும். சி அதுக்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் நம்மள மாதிரி பர்சனாக இருக்கணும். அவங்க ஸ்ட்ரைட் பர்சனாக இருந்து அவங்கள போய் ஃபோர்ஸ் பண்ணவோ நம்மளால ஏன்னா எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை, அதுதான் இப்போ சொல்லும் போது சொன்னீங்க, ஸ்ட்ரைட் பர்சனாக இருந்தால் அவங்கள போய் இவங்க வந்து சுமித்ரா வந்து ஒரு லெஸ்பியன் தான்றதை எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்க?
எப்படின்னா இவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து லெஸ்பியன் அப்படின்றது வந்து எங்களுக்குள்ளே நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்து பேசிக்கும் போது நாங்கள் ரெண்டு பேருமே எனிமீஸ்ன்னு கூட சொல்லலாம்.
ஓ, ஆரம்ப காலகட்டத்தில்.
ஆமாம், எனிமி. நான்லாம் இந்த பிள்ளைய போட்டு அடிச்சிருவேன் யாரும் இல்லாதப்போ. இவன் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல எப்படி இருந்தாலும் ஒரு டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு இடத்துல தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓ, கம்பெனியில் தான் இந்த காதல் துவங்குது.
ஆமாம், இதில் வந்து மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இவளை பிடிக்கும். லைக் இவங்க கூட வந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு ஒரு சில கேங் சுற்றிட்டு இருப்பாங்க. எனக்கு என்னதான் பிரச்சனை, நம்மளுக்கு இவங்களை பிடிச்சிருக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இவங்க அப்போ தான் நியூவாக ஜாயின் ஆகியிருக்காங்க அந்த ஆஃபீஸ்க்கு. ஸோ எனக்கு வந்து என்கிட்ட ட்ரைனிங் இவங்கள இவங்க லைனில் வந்து இவங்களோட ஃப்ரெண்டை விட்றாங்க. இவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்க என்கிட்ட வந்து இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா பட்டர்ஃப்ளை, நான் வந்து பட்டர்ஃப்ளை எனக்கு டேட்டு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதான் என்னோட டேட்டு பாண்டிச்சேரியில் போட்டேன். ஸோ இந்த டேட்டு வச்சு என் ஃப்ரெண்டு கூட உங்களை மாதிரி இதே இடத்துல இதே கையிலேயே பட்டர்ஃப்ளை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடிலாம் டேட்டுன்ற ஒரு விஷயம் அந்த அளவுக்கு ஃபேம் இல்லை, ஓரளவுக்கு டேட்டு போடுவாங்க அப்படின்னு மட்டும் எல்லாரும் இன் இப்போ இருக்க மாதிரி டேட்டு வேரியன்ஸ் அந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கு வந்து வரல யாரும். ஸோ அப்போ நான் போட்டிருக்கும் போது வந்து என் ஃப்ரெண்டும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். யாரு தான் அந்த பொண்ணு பார்க்கணுன்னு ரொம்ப நாள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் மட்டும் தான் போய் பார்க்க முடியும்.
இல்லை இல்லை, இவங்க வந்து பர்டிகுலராக கொஞ்ச நாள் கழிச்சு தான் உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆஃபீஸில் தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ரெண்டாயிரம் பேர்களுக்குள்ளே வராத காதல் அது என்ன சுமித்ராவை பார்த்தோன்னே அந்த காதல் வந்துடுச்சு.
அது காதல்ன்றது ஒரு பாம் மாதிரி எல்லாருமே சொல்கிற ஹீரோ ஹீரோயின் சொல்கிற சீன் தான் இதுலேயும்.
ஓகே,
அது வந்து லைக் எங்கே வெடிக்கணுமோ அங்கே மட்டும்தான் வெடிக்கும்.
அப்போ சுமித்ரா பார்த்தோன்னே வெடிச்சிருச்சு.
பார்த்தவொடனே வெடிக்கும். ஆமாம், பார்த்தவொடனே வெடிக்காது. எல்லாரையும் பார்த்து வெடிக்குதுன்னா அது பேர் லவ் கிடையாது, வேற. அது பேர் காஜுன்னு கூட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லார் மேலேயும் வெடிக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பீட்ரு போடுவாங்க, ஆ ஊ ஆ பத்தாது எல்லாமே காஜி தான். லாஸ்ட்டில் எங்கிட்டே வருவானுங்க. நான் என்ன பண்ணுவோம், நாங்கள் ஸ்மூத்தாக சொல்கிறோம். நான் வந்து அப்போ இவகிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ண விஷயம் என்னன்னா, இது ஜெண்டர் தாண்டின ஒரு விஷயம். பீப்புளெலாம் வந்து சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. சி உங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, என் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஈவன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எல்லாரும் நம்மளுக்கு எதிரிங்களை தான் ஆவாங்க. இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும்? எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குது, நம்ம நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணேன். இந்த மாதிரி எனக்கு உன் மேலே பண்ணலை.
சொன்னவொடனே நான் அக்செப்ட்லாம் பண்ணல.
ம், என்ன பண்ணீங்க? எப்படி இருந்தது அந்த தருணம்? ஆக்சுவலாக உங்களை நீங்கள் லெஸ்பியனா எப்போனா உணர்ந்திருக்கீங்களா இவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வரையும்?
இல்ல இல்ல. ஆனா நான் நிறைய பொண்ணுங்க கூட தான் நானும் அட்டாச்சா பயங்கரமா இருப்பேன்.
இல்லை, பொண்ணுங்க கூட அட்டாச்சாக இருந்திருப்பீங்க. உங்களோட ஸ்கூல் டேஸ், உங்களோட காலேஜ் டேஸ்லாம் திறந்து வந்திருப்பீங்க.
ஆனா லெஸ்பியனா அப்படிலாம் இல்ல.
ஃப்ரெண்டா எல்லாரும்
உங்களுக்கு லவ்லாம் இருந்திருக்கா? யாரா லவ் பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக இருந்திருக்கும், இல்லாமல் இருக்காது.
பண்ணி இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் செட் ஆகலை. என்னை வந்து அவங்க அடிமையாக நான் இருக்கணும் அப்படின்னு
இல்லை, ஒருவேளை அந்த காதலுடைய தோல்வி தான் உங்களை இந்த பாதைக்கு நவுத்திட்டுச்சா?
இல்லை. ட்ரெஸ்ஸிங்லாமா சொல்லுவாங்க. காதல் ஓகே, ட்ரெஸ்ஸிங் இப்படி போடணும் அப்படி போடணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லை, காதலுக்குள்ள இருக்கிற ஊடல்கள்ல இதுவும் ஒன்று. நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணுன்றது புரிதலுக்குள்ள இருக்கிற
இல்லையே, டாப்பு ஷாலு ஃபேண்ட்டு இது கூட போடக்கூடாது, லெகின் கூட போடக்கூடாது சொல்கிறாங்க. அது ஓவர் தானே.
உங்க மேல ஒரு கேரிங்காக இருந்திருக்கலாம்.
அப்படிலாம் இல்லை ப்ரோ. அதுக்கு எப்படி ட்ரெஸ்லாம் வேட் பண்ண அப்படி சொல்லக்கூடாது.
தன்னுடைய வருங்கால மனைவி இப்படிதான் இருக்கணும், மற்றவங்க பார்க்குற மாதிரி ஒரு கவர்ச்சியாக உடை அடையக்கூடாதுன்றதுனால உங்க மேலே கேர் அடிச்சிருக்கலாம்.
கவர்ச்சியா அணியலையே யாருமே, அணிஞ்சா தானே சொல்றது.
இல்லை, இன்கேஸ் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் நினைக்கிறீங்க நிறைய பேருக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், ஆனால் நிறைய பேருக்கு லெகின்ஸ் அணிஞ்சா நிறைய பேருக்கு பிடிக்கும் தெரியுமா?
வீட்டில் ட்ரெஸ் பண்ணுறது கூட எதுவுமே இல்லை. நைட்டி மட்டும், நைட்டி கூட போடக்கூடாதான், கண்ணில் மை வைக்கக்கூடாது அப்படிலாம் வந்து நீ சொல்லி நான் இது பண்ணக்கூடாது.
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன்.
என் அம்மா தான் அக்செப்ட் பண்ணுறாங்க.
அந்த காதலுடைய அந்த ஒரு கடினமான ஒரு பாதை தான் உங்களை இந்த மாதிரி பாதைக்கு தள்ளப்பட்டதா?
ஆமாம், அதுலேருந்து எனக்கு பாய்ஸ் மேலே அந்த அளவுக்கு வரலை. ஐயோ இவங்க நம்மளுக்கு கீழே தான் இருக்கணும் அவங்க நினைக்கிறாங்க, அப்படியேப்பட்டவங்களுக்கு தேவை கிடையாது எனக்கு. அதுக்கப்புறம் இவங்கள மீட் பண்ண இவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் உடனேலாம் நான் அக்செப்ட் பண்ணல. ரொம்ப நாள்
எவ்வளோ நேரம் ஆச்சு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த காதலை?
Almost one and half year எடுத்துக்கிட்டோம்.
one and ஹாஃப்
because நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபயராக போயிடக்கூடாது. நம்ம லவ் பண்ணுறோம், ஐயோ ஓடிடலாம் ஊ அப்படிலாம் போகக்கூடாது. நின்று நதானிச்சு, because இது லைஃபு, லைஃப் லாங் போகணும், எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் போகணும். அதனால நம்ம வந்து எல்லாமே சில விஷயம் அவங்களுக்கு என்ன பிடிக்குது, நம்மளுக்கு என்ன பிடிக்குது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து எனிமீஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சரி ஒரு ஃப்ரெண்டு பாண்டிங்க்கு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது கூட கொஞ்சம் வந்து எனக்கு அது ஆமாம் நம்ம ஃப்ரெண்ட் பாண்டிங் போயிட்டு ஒருவேளை அதையே அவங்க கண்டினியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பயம்.
ஸ்ட்ரகிள்ஸ்
அப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் குயிக் பண்ணிட்டேன் ஜாப், நீங்கள் அங்கவே இருங்க, சி நம்ம இதே மாதிரியே ஒரு சிக்ஸ் எயிட் மந்த் கழிச்சு வந்து மீட் பண்ணலாம், உங்களுக்கு அப்போ இதே ஒரு பாண்ட் இருக்கான்னு பாருங்க.
ஏதோ படத்தில் வர சீன் மாதிரி இருக்கு இது.
ஏங்க நம்ம ரியல் லைஃப்ல இருக்கிறது தாங்க ரியல் லைஃப்லேயும் இருக்குது, ரியல் லைஃப்ல இருக்குது தான் ரியல் லைஃப்ல இருக்குது.
இல்லை, நாங்கள் அப்படிலாம் ஆ
எல்லாம் இதை இதை தாங் இதை தாங்கி தான் அது இருக்குது, அதை தாங்கி தான் இது இருக்குது.
அப்போ இந்த ஒரு ஒரு வருஷம் வந்து அவங்கள மீட் பண்ணல, நீங்கள் அதே கம்பெனியில் தான் இருக்கீங்க. அந்த டைமில் உங்களுக்கு லவ் ப்ரொபோசல்லாம் வரலையா?
நிறைய வருது வரும்.
ம்.
ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு பாய்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. இல்லை இல்லை
நீங்கள் அவங்கள மிஸ் பண்ணீங்களா அந்த டைமில்?
யாரா இவங்களையா?
ஆ.
இல்லை இல்லை மிஸ்லாம் பண்ணலை. இவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் கூட இருக்கிறவங்கலாம் இவகிட்ட பேசக்கூடாது, அவள் கொஞ்சம் ஹெட் வெயிட்டாக இருப்பாள், எல்லார்கிட்டேயும் கொஞ்சம் கோவமாக பேசுவாள், அந்த மாதிரி இருந்தாலும் அவகிட்ட பேச நானும் அந்த அளவுக்கு ஞாபகம்லாம் இல்லை, மறந்துட்டேன்.
ம். ம்.
நான் பாட்டுன்னு நான் வேலை வீடு அந்த மாதிரி தான் இருந்தேன். அது நிறைய ப்ரொப்போசல்லாம் வரும். அந்த அளவுக்கு எனக்கு அதான் சொன்னேன்ல ஃபஸ்ட் லவ் அந்த மாதிரி இதுவாயிடுச்சு. அதுலேருந்து எனக்கு யாருமே ஜென்ஸ்லாம் பிடிக்கல. அதுக்கப்புறம் நான் பாட்டு நான் உண்டு என் வேலை ஒன்று தான் இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் வேலை முடிச்சுட்டு போகிறேன், இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்தா உன்னை கேட்டா, ஆனால் அவ வேலை செஞ்சுட்டு இருக்கா, அதனால் இப்போ வரல, வேணா நாளைக்கு வேணா வாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல எங்கள் அம்மா. அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கலாம் இல்லை. அதுக்கப்புறம் இவளே ஒரு டைம் நான் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் இவங்க வந்தாங்க, நேரில் பார்த்தாங்க. என்ன இப்பாச்சு லவ் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு இவங்க வந்து என்னை கேட்டாங்க. இல்லை அப்படி இப்படி மழுப்பிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அப்படியே வந்துடுச்சு எனக்கும். நானும் சொல்லிட்டேன், ஆ லவ் பண்ணுறேன்.
ஸோ அப்போ வந்து எனக்கு அப்பவுமே ட்ரஸ்ட் பண்ண முடியல. வீட்டு உள்ளே வச்சு கேட்கல நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களான்னு. நார்மலாக அவங்க அம்மா கூட பேசிட்டு இவளை வந்து அவங்க வீட்டை விட்டு வெளிலவே அனுப்பிடுவாங்க. வாசப்படி விட்டு வெளில கூட விட மாட்டாங்க.
அந்த மாதிரி ரொம்ப பயபக்தியாக வச்சுருக்காங்க வீட்டுக்குள்ளே.
ஆமாம், ஃபோன் கூடயும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அம்மா ஃபோனு பண்ணி தான் இவளை காண்டாக்ட் பண்ணவே முடியும். அப்புறம் நான் தனியாக கூப்பிட்டு போயிட்டு
இல்லை, இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்க குடும்பம், இந்த குடும்பம் எப்படி இதுக்கு ஒத்துக்கு வந்தாங்க இப்போ?
ஒத்துக்கல. ஐயோ எவ்வளோ ப்ரோ எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
இந்த ஃபைவ் இயர்ஸில் நான் இவளுக்காக மட்டும் இப்போ இவ என்கிட்ட இருந்து அடிக்கடி இவ வந்து அம்மா பாசம் ரொம்ப அதிகம் பாண்டிங். அதை நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன். அது எல்லாருக்குமே ஒரு கோழி குஞ்சு கூட அதோட அரவணைப்பு இருந்தால் தான் அது என்றைக்குமே இதுவாக இருக்கும். சரி, அதனால் நான் பார்க்கறதான் தப்பு சொல்ல மாட்டேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து எங்களுக்கு செட் ஆகாது, எங்களை பிரிக்கணுன்ற மோட்டிவேஷனில் அவங்க இருப்பாங்க. நான் பிரிக்கணும்னு நினைக்கும் போது உனக்கு என்ன வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற கதை தான், எதனா ஒன்று எங்களுக்குள்ளே நடக்கும்ல, அதை வச்சு இவங்க சொல்லி அவளை அப்படியே இது பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, அப்போல்லாம் வந்து இவளுக்கு ப்ரொப்போசல் அதிகமாக வரும். சரி, எங்கே நம்மளை விட்டு போயிடுவா, எதனா ஆகிடும் அப்படின்ற பயத்தில் நான் யார்ட்டையும் பேசவே விட மாட்டேன். ஜென்ஸ் கிட்ட மேக்ஸிமம் பேச விட மாட்டேன்.
ரொம்ப பொசசிவாக இருப்பீங்க.
ஆமாம், நான் ரொம்பவே அதை நான் ஓப்பனாகவே ஒத்துப்பேன். பொசிவ்ஸ்னால இல்லை, அதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் அதை பற்றி அடிமை நினச்சிக்கலாம், எப்படி வேணாலும். அது வைக்கிறவங்க பார்க்குறவங்க விதத்தை பொறுத்து தான் அது.
ரெண்டு வாட்டி நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். இவகிட்ட கொஞ்சம் சண்டை வந்துடுச்சு, அதனால் கோச்சிட்டு போயிடுச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, இவகிட்ட இருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்னை சொந்தக்கார வீட்டில் அந்த சைடு இவளை மறக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்டலாம் போய் வேண்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப.
அந்த பக்கம் செலவு பண்ணுவாங்க.
இல்லை இல்லை ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. எனக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஒரு ஆண் மேல் காதல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவருடைய சில நடத்தைகள் காரணமாக எனக்கு அந்த காதலே வெறுத்துட்டேன், ஆண்களையே வெறுத்துட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி பிரச்சனை தானே இங்கேயும் ஆரம்பிக்குது. அவங்க கூட இருந்து பிரச்சனை பண்ணி தான் ரெண்டு தடவை நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை அவளை எனக்கு பிடிக்கும். அவள் எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் திருப்பி நான் சண்டை போட்டாலும் நான் லவ் பண்ணிட்டு போகலாம், எனக்கும் வந்திருக்கு.
ம்.
ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. இவ சண்டை போட்டாலும் சரி என்ன ஆனாலும் சரி திருப்பி இவகிட்ட தான் வரும். சண்டை போடும் போனால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் கோவமாக இருப்பேன். அதுக்கப்புறம் இவளே என்னை விட மாட்டாள். எங்கள் வீட்டு தேடி வருவா, நிறைய பேர் கூப்பிட்டு வருவா, எனக்கு இவ தான் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த டைமில் கோவத்தில் நான் போயிடுறேன். எங்கள் அம்மா என்கிட்ட பேச மாட்டாங்க. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேச மாட்டாங்கன்றதுக்காக தான் நான் அவங்கள தேடி போயிடுவேன் இவளை விட்டுட்டு. இவகிட்ட எங்கள் அம்மா விட்டுட்டு இவகிட்ட போய் ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருப்பேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஞாபகம் அதிகமாக வரும் பார்க்க பார்க்க எல்லாரும் பார்க்கும்போது. அப்புறம் வரும்போது தான் நான் பண்ணுவேன், ஐயோ நம்ம அம்மா கிட்ட பேச முடியலையே, அம்மா அம்மா மட்டும்தான் இருக்காங்க, வேறு யாரும் கிடையாது. அக்கா ஆ அக்கா அம்மா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
உங்களுக்கா? ம்.
அம்மா பார்த்துக்க யாருமே இல்லையே சொல்லிட்டு அம்மா கிட்ட போயிடணும் அப்படின்னு ஒரு இது வரும். அப்போ தான் நான் பண்ணுவேன், அம்மாக்கு யாரும் இல்லை சொல்லிட்டு அம்மா கிட்ட போயிடணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருப்பேன். அப்புறமா இவன் என்ன பண்ணுவா, இவகிட்ட சொல்லாதே போயிடுவேன் நான். ஏன்னா சொன்னா கொஞ்சம் விட மாட்டாங்க.
நான் என்ன பண்ணுவேன், அடே அதினரு வில்லு மாதிரி வண்டி எடுத்துருவேன் ப்ரோ. எங்கே இருந்தாலும் வண்டியிலே போவேன் ப்ரோ. செஞ்சிலேருந்து இங்கே வருவேன், காலையில் வந்து ஃபுல்லாக இவங்களை தேட்டு திருப்பி என் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு போவேன். இதை மாதிரியே பண்ணுவேன் நான். நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வந்துட்டு வந்துட்டு டெய்லியும் போவேன். அதுக்கப்புறம் இங்கேயே ரூம் போடுவேன். தாஜ் ஹோட்டல் அந்த மாதிரிலாம் தான் கிடைக்கும். நைட்டில் கொஞ்சம் சேஃபாக இருக்க மாதிரி. அங்கே ஒரு டூ தௌசண்ட் ஒன் பர் நைட்டுக்கே ஸ்டோரிலாம்.
சரி, உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
எனக்கு வந்து two brothers.
Two brothers. ஆரம்ப காலத்தில் எப்படி உங்க பிரதர்ஸ் இதை பார்த்தாங்க? உங்க அம்மா அப்பா எப்படி இதை ஏற்றுக்கிட்டாங்க? தம் பெண் ஒரு பொண்ணு குடும்பத்துக்கே ஒரு மகாலட்சுமி மாதிரி.
ஐயோ அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து எப்படின்னா அவங்க ரொம்ப ஒரு சூப்பர் பர்சன். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் யாருக்கும் அந்த மாதிரி அம்மா இருக்காங்களா இல்லையான்லாம் எனக்கு தெரியல ப்ரோ. எனக்கு அவங்களுக்கும் கனெக்டே கிடையாது. நாங்கள் பேசிக்கவே மாட்டோம். ஆனால் எங்களுக்குள்ள பாண்டிங் இருக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு பத்து பசங்களை கூப்பிட்டு நான் நடுவில் போனால் கூட எங்கள் அம்மா என் மேலே ஒரு சின்ன சந்தேகம் கூட பட மாட்டாங்க. இப்போ இல்லை, அது அப்பலேருந்தே. ஏன்னா எங்கள் எனக்கும் வந்து ஃபாதர் வந்து இல்லை.
இல்லை, நான் கேட்கறது வந்து ரீசெண்ட் டேஸில் கேட்கல. ஆரம்ப காலத்தில் நான் நீங்கள் உங்களை ஒரு ஆணாக உணர ஆரம்பிச்சிங்கல்ல, அந்த டைமில் உங்கள் பிரதர்ஸ்க்கெல்லாம் இது தெரிய வந்தது?
ஆமாம் ப்ரோ.
அவங்க குடும்பத்துக்கு தெரியும் போது எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணாங்க, எப்படி அதை ஏற்றுக்கிட்டாங்க?
ஆக்சுவலி நான் இப்போ கூட பொண்ணு தான். நான் ஆணாக இருக்கிறேன் அப்படிலாம் சொல்ல வரல. சி நான் பொண்ணு, நான் போல்டாக இருக்கிறேன். போல்டாக இருக்கிறதுனா ஆம்பளை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. எனக்கு இப்படி இருக்க பிடிக்குது அப்படின்றது அவங்க அப்படி தான் சித்தரிச்சுக்கிறாங்க. அது என்னோட தப்பு கிடையாது. எனக்கு இப்படி இருக்க பிடிக்குது, இப்படி என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிக்குது, எனக்கு இப்படி இருக்க பிடிக்குதுன்னா அதுக்கு நான் ஆணாலாம் ஆகுறேன், ஆண் இந்த டிரான்ஸ்மென்னு அதெல்லாம் என் இங்கே சீனே கிடையாது ப்ரோ.
ஓ, நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்க.
நான் பொண்ணு தான், எனக்கு இப்படி ட்ரெஸ் பண்ண பிடிக்குது, எனக்கு இப்படி ஒரு ஹேர் வச்சுக்க பிடிக்குது, அவ்வளோதான் மேட்ரு.
லேடி பாயாலாம் கன்வே ஆக மாட்டீங்க ஃபியூச்சரில்.
அதெல்லாம் அது எப்பவுமே கிடையாது ப்ரோ. நான் பொண்ணு தான், எனக்கு இப்படி இருக்க பிடிக்கும், அவ்வளோதான். நான் வந்து மென் ஆகணும், டிரான்ஸ்மென்லாம் சில பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் ஆகணும்னு எனக்கு ஆசை இல்லை. நான் லெஸ்பியன், டிரான்ஸ்மென் ஆகி கல்யாணம் பண்ணுறது அது வேற. நாங்கள் வந்து லெஸ்பியன் கேர்ளும் கேர்ளும் நாங்கள் லவ் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு இப்படி இருக்கதா பிடிச்சிருக்கு.
இந்த முடி வெட்டி ஒரு ஆண் மாதிரி உடை மாற்றினதுக்கு காரணம் என்ன?
இது என்னோட கம்ஃபர்ட். நான் இப்போ மட்டும் இப்படி இல்லையே, ஏன் நான் லாங்காக இருக்கிறப்பயே நான் இப்படி தான் இருப்பேன், ஹேர் வச்சு இப்படி தான் இருப்பேன்.
ம் லாங் ஹேர் வச்சிருக்கும் போது இந்த மாதிரி மென்ஸ் ஸ்டைலில் தான் இருந்தீங்க.
இப்பயும் நான் சுடி வியர் பண்ணுவேன். இப்பயும் எனக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரோ எல்லாமே பண்ணிக்கணுன்ற மாதிரி நான் இப்பயும் சுடி வியர் பண்ணியிருக்கேன்.
சரி, இந்த முடி கட் பண்ணதுக்கு காரணம் என்ன?
லாங் ஹேரை வச்சிருக்க வச்சிருக்க எனக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு வாட்டி நான் பாத்ரூமில் வந்து வழுக்கி கீழே விழுந்துட்டேன். இந்த சைடில் அடிச்சிருச்சு. ஸோ அப்போலேருந்து எனக்கு ரொம்ப பெயின் அதிகமாக இருந்துகிட்டே இருந்து இருக்கும் தலையில். ஹேர் கட் பண்ண உடனே எனக்கு ஏதோ ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப ஒரு வருஷமாக ஏதோ முடி ஒரு ஜடா எடுத்து வச்சுன்னு இருக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் லைக் ஃப்ரீ ஹேர் கொஞ்சமாக தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணேன், பாப்பு ஹேர் மாதிரி. அப்புறம் செட் ஆகலை. அப்புறம் சரி இது கட் பண்ணலான்னொடனே எல்லாத்துக்கும் அப்போ இருந்ததோட இப்படி இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓ,
எங்கள் அம்மாவே ஏன் முடியை கட் பண்ண ஃபஸ்ட்டு கேட்டே இருப்பாங்க. அப்புறம் இப்போ பார்க்க பார்க்க இன்னும் இப்படி வெட்டு அப்படி வெட்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சமாக ஆமாம் ஃபில்ட்டு விட்டு வெட்டினே ஃபஸ்ட்டு கலரிங்லாம் அழகாக போட்டிருந்தேன்.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி எல்லா தாயும் அவங்களுடைய பிள்ளைகளை ரசிச்சுட்டே தான் இருப்பாங்க என்ன பண்ணாலுமே.
ஆமாம்,
சமூகம் எப்படி உங்களை பார்க்குது? இதை சமூகம் எப்படி ஏத்துக்குது?
எப்படி சொல்கிறதுனா ப்ரோ, இவங்கெல்லாம் வாழ்கிறாங்களா இல்லை வாழ்கிற மாதிரி நடிச்சுன்னு இருக்காங்களேன்னு எனக்கு தெரியாத போச்சு.
ம்
சில பேர் நான் ஹேர் கட் பண்ணியிருக்கிறத பார்த்து நிறைய விமன் சொன்ன ஒரே விஷயம், எங்களால் சிலது பண்ண முடியல, நீங்கள் பண்ணுறீங்க சூப்பர்.
இல்லை இல்லை ஹேர் கட்டை கடந்து நீங்கள் ஒரு லெஸ்பியன் கப்புள்ஸாக ஒரு இடத்துக்கு போறீங்க, இதை சமூகம் எப்படி பார்க்குது? கூட இருக்க உங்க ரிலேட்டிவ்லாம் எப்படி அதை பார்க்குறாங்க?
ரிலேட்டிவ் சமூகம் ரெண்டும் ஒன்று தான் ப்ரோ. ரிலேட்டிவ்ன்றவங்க ரொம்ப தூரம் கிடையாது. ரிலேட்டிவ்லாம் என்றைக்குமே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் நம்ம புரிஞ்சிருக்கவன் இருப்பான். அவன் கூட பணம் இல்லாதவன் நம்ம ஆவரேஜாக இருக்கிறவங்க மட்டும்தான் நம்மளால் புரிஞ்சுப்பான். கொஞ்சம் இந்த நல்லா கொஞ்சம் ஹை லெவலில் இருப்பான், நம்மளோட கூட்டத்திலே ஹை லெவலில் ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவன் தான் பெரிய ஆள். சொந்தக்காரன்ல அவன் தான் பெரிய ஆள். அவன் வந்து நம்மள ஒரு மாதிரி ஒதுக்குறதும் சமூகம் சமூகம்ன்றது என்ன ப்ரோ?
இல்ல இல்ல நீங்க எப்படின்னா இந்த ஒதுக்குற விஷயம் வந்து ஜென்ரலா வந்து ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடிய சமூகத்துக்குள்ள நடந்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஓகே ப்ரோ,
பட் இயற்கைக்கே புறம்பான ஒரு விஷயம், ஒரு பெண் படைக்கப்படுறது ஒரு ஆணுக்காக மட்டும்தான். இது இத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இயற்கையே மாற்றி நீங்க ஒரு விஷயத்தை அமைக்கிறீங்க, பெண் பெண்ணோட இணைகிறது, இது எந்த விதத்துல சாத்தியம்? இது எப்படி அந்த பெண்ணுக்கான தேவைகளை நிறைவேற்றப்படுகிறது? ஒரு ஆணுடைய தேவை இல்லாம ஒரு பெண் முழுமை அடைய முடியாது. அதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியும் தான். சரிங்களா? எப்படி வேணா சொல்லுங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுடைய தேவை கம்பல்சரி தேவை. அது உங்களுக்கு தேவையே இல்லைன்னு சொல்றீங்க. இதை இந்த சமூகம் எப்படி உங்களை பார்க்குது? இதை எப்படி நீங்க சமூகத்தை ஏத்துக்கணும்னு சொல்லி சமூகத்துக்கு மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க நீங்க?
எங்களை ஏற்றுக்க சொல்லலை ப்ரோ, எங்களை ஏற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லல.
ம்.
எங்களை பேசாதீங்க, வானவில் அப்படி இப்படிலாம் பேசாதீங்க, உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் போயிடுங்க, எதுவுமே பேசாதீங்க எங்களை. இப்போ நாங்கள் எங்கன்னா கடைக்கு போனால் கூட சரி ஒரு மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க தான், நாங்கள் பார்க்க மாட்டோம் சொல்லு. உடனே சொல்லுவாங்க, ஏய் dora Bujji மாதிரி போல இதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்களை.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து ரெண்டு பேரும் ஒரு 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 அன்போ ஒரு உடன்பாடோட இருக்கீங்க.
இயற்கை
நீங்க ரெண்டு பேருமே வந்து கடைசி வரையும் இந்த நட்பு ரீதியாவே துவங்கிட்டு போலாமே. நீங்க ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் பண்ணி உங்க வாழ்க்கையை நடத்தலாமே.
எங்களுக்கு செக்ஷுவலாகவும் ஒரு லைஃப் தேவைப்படுது இல்லை, செக்ஷுவலாகவும் ஒரு லைஃப் எங்களுக்கு வேணும்.
புரியல. செக்ஷுவலா எங்க என்ன என்ன செக்ஷுவல் இருக்கு இதுக்குள்ள? ஒரு நார்மலாவே பெண்ணும் ஆண் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆணோட அதிக உணர்வுகள் கொண்டவள் பெண் தான்.
ஆ
பெண்ணோடைய தேவையை ஒரு பெண்ணால எப்படி நிறைவேற்ற முடியும்?
அதுதான் லெஸ்பியன்.
நிறைவேற்ற
எப்படி அது?
அதுதான் அதுதான் ப்ரோ.
முடிந்தாதான் கூட இருக்கோம் நாங்கள்.
இப்போ வந்து உங்களுக்குலாம் இந்த சமூகத்துக்கு தான் அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்ல, இது சாத்தியமே இல்லாத ஒரு கூற்று இல்ல. இப்போ ஒரு பெண்ணும் பெண்ணும் இணை செய்யறதுனால ஒரு சமூகமே உருவாகாது. உங்களோட அது முடிஞ்சிருது இல்ல?
ஏய், இருக்கிற சமூகத்தை காப்பாத்துங்கடா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
இல்ல, இப்ப உங்களுக்கு பின்னாடி இப்ப நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு வாரிசே இல்லாம போயிடும்.
ஒரு நிமிஷம்
உங்க ரெண்டு பேருக்கு அடுத்த தலைமுறை எங்க? நீங்க
எங்களுக்கு
எங்களுக்கு
வாழ்ந்ததுக்கான அர்த்தம் எங்க?
எங்களுக்கு எங்களுக்கே போதும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
இதோட போதும்.
இந்த சமூகம் நாங்களே போதும்.
இல்ல, அப்ப நீங்க வந்து உங்களை தான் குற்றம் சொல்லணுமே தவிர சமூகத்தை குற்றம் சொல்லக்கூடாது.
பெண்ணும் பெண்ணுன்றது இந்த இயற்கைக்கு மாறா இல்லை, இது வந்து ரொம்ப சமூகத்துக்கு ரொம்ப கெட்டது, இது வந்து அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் ஆணும் ஆணும் தான், அப்படி கிடையவே கிடையாது.
எங்க இருந்து துவங்கப்பட்டது இந்த லெஸ்பியன் லவர்ஸ்?
நீங்க வந்து ஆதாம் காலத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆணும் ஆணும் தான் படைக்கிறாங்க, பெண்ணும் பெண்.
ம். எங்க ஆணும் ஆணும் படைக்கப்படுறாங்கன்னு கிடையவே கிடையாது.
ஆ
எந்த ஒரு கூற்று இது? எங்க இருக்கு இந்த கூற்று?
ஆமா, நீங்க போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்க, சில புக்ஸ்லாம் பாருங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கல்ச்சர்ஸ்னே சொல்ல வரேன்.
ம்.
சில விஷயம் என்ன நம்ம மூளைக்கு வருதோ அதை எடுத்துக்க மாட்டாங்க, மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் எடுத்துக்கிறதுனால தான் சில விஷயம் தெரியாம இன்னும் நிறைய கொத்தடிமைகளா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சில பொம்பளைங்க. நீங்க சொல்றீங்களே இயற்கைக்கு மாறா இருக்குது. சரி, நான் ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன் மட்டும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு என்ன தோணுதோ போய் செய்யறான், முடிஞ்சவன வல்கரா பண்றான், முடியாதவங்களே அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அப்ப அதுக்கு பேர்லாம் என்ன சொல்வீங்க நீங்க?
இல்ல இல்ல நீங்க வந்து பேச வர்றது என்னன்னா ஒரு வே- வேற ஒரு டாபிக்.
ப்ரோ ப்ரோ டாபிக் இல்ல.
என்னோட டாபிக் என்னன்னா முழுக்க முழுக்க நான் கேட்கிற ஒரே விஷயம் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்க.
சரி, நான் சொல்றது என்னன்னா, சரி இயற்கைக்கு மாறா இருக்குது, நீங்க எதை வச்சு சொல்றீங்க? அதுதான் எதை வச்சு சொல்றீங்க இயற்கைக்கு மாறா இருக்குது?
ஒரு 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 ஆண் ஒரு பெண்ணோட தான் இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதுக்கடுத்து தான் சமூக விருத்தி அடையும். நீங்க என்ன சொல்றீங்க?
இது இந்த இது வந்து எந்த ரூல்ஸ்ல, இது எந்த ரூல்ஸ்ல இருக்கு?
எங்களாலே அது முடியும், எங்களாலேயே முடியும், நாங்க வந்து செக்ஸுவல் இஷ்யூ இது இதுதான் ரூல்ஸே, இதுதான் தியரியே.
எந்த ரூல்ஸ்ல இருக்கு? அந்த ரூல்ஸ் என்கிட்ட காட்டு, நான் காட்ட ஒத்துக்கிறேன்.
என்ன தியரி நீங்க சொன்னீங்களே ஆதாம் ஏவாள் காலத்துல, ஆதாம் ஏவாள் காலத்துல இல்ல, ரோம்ல ஆரம்பிச்சது இந்த நாகரிகம்.
இப்ப முருகன் இப்ப முருகன் ஆ
அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரோம்ல இருக்கக்கூடிய ஆண் அரசனா இல்ல, நான் வாயால இல்லை, என்ன ஒரு வரலாறுன்றதை நீங்க புரிஞ்சுட்டு என்கிட்ட பேசுங்க.
பாத்தீங்களா, அது உங்க வாயில இருந்தே வரணும்னு நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. அதுதான் ப்ரோ, ஸ்டாச்சுவே இப்ப சில ஸ்டாச்சு பத்தி பேசுறாங்க.
ம்
அந்த காலத்துலயே வந்து ஸ்டாச்சு செஞ்ச ஸ்டாச்சு வந்து ஒரு பொண்ணு பொண்ணு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்ப அது அந்த காலத்துல இல்லாததான் இப்ப உருவாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, பெண்ணும் பெண்ணும் இருந்தாங்கன்னா அந்த காலத்துல அந்த புறத்துல இருக்க பெண்கள் எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் ஒன்னா இருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்குன்னு அவங்க வந்து ராஜாக்கள் கூட வந்து ஒன்னா இல்லாம இல்ல, எல்லாம் வரலாறு தாங்க.
அதை நீங்க பாத்தீங்களா? அது ஃபீல்ஸ் ஃபீல்ஸ் ஃபீல்ஸை வந்து யாராலையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, கடவுளால கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது.
நீங்களும் பார்க்கல. இல்ல
ஃபீல்ஸ்லாம் இருந்திருக்கும். மேபி இப்போ நாங்கள் வெளியில வரவே உங்களுக்கு ஒருத்த ஒருத்தவங்களாம் வரவே அப்படி ஃபீல் ஆகலாம்.
இல்ல அப்படி இல்ல, ஃபீல்ஸ் எல்லாம் இருந்திருக்கும், அவங்க ஒண்ணு ஒண்ணா இது ஒன்னா இருந்திருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ அதுதான். ஆ
ஆனா அந்த ஒன்னா இருந்த பெண்கள் கூட ஒரு ஆணுடைய தேவைக்காக தான் அந்த இடத்துல இருந்தாங்கன்றதுதான் உண்மை.
அது அதோட அதோட அவங்க தேவைக்காக வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்போ இதுலயே ஒரு ஆன்சர் இருக்கு பாருங்க.
ம்
நீங்க என்ன சொல்றீங்க? அவங்களோட தேவைக்காக வச்சுக்கிட்டாங்க, எங்களுக்கு தேவைப்படல நாங்க வச்சுக்கல, அவங்களுக்கு தேவைப்படுறாங்க வச்சுக்கிட்டாங்க.
ம் உங்களுக்கு தேவைப்படல நீங்க வச்சுக்கல. நீங்க எதுக்கு இதை வந்து சரிதான், இது நாங்க பண்றது கரெக்டு தான், எங்களை மாதிரி கம்யூனிட்டி வெளில வரணும், நாங்க வந்து பண்றது நியாயம் தான் எப்படி நீங்க சொல்ல முடியும்?
ஆமா, நான் வந்து நியாயம் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன ஒரு லைஃப் இருக்கோ அந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, எங்களுக்கு நாங்கள் பிடிச்சி வளர்றோம். இது எங்களோட ஹார்மோன் சேஞ்சஸ்.
இது உங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டதுல, ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்டது. ரெண்டு குடும்பமும் வந்து ஒரு இந்த
எங்க குடும்பமே
ரெண்டு
இல்ல ஒரே நிமிஷம்.
ஏத்துக்கிட்டாங்க ப்ரோ.
அப்படி
இப்ப சுமித்ரா இருக்காங்க. சுமித்ராவோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இருக்கும் அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு திருமணம் பண்ணி.
எல்லாருக்கும் அப்படிதான் ப்ரோ இருக்கும்.
உங்க அம்மாவுக்கு பக்கத்துல நின்னு சுமித்ரா இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும். ஒரு தாய்மை, ஒரு தாய்மை எதுல நிறைவடையுது? ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுதுதான் நிறைவடையுது. அப்படி பெற்றெடுத்து ஆசாசியா உங்களை வளர்த்த ஒரு பொண்ணை இந்த மாதிரி நீங்க பண்றதை உங்க அம்மா எப்படி இதை ஏத்துப்பாங்க? நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
ஏத்துக்கல தான் ப்ரோ. ஃபைவ் இயர்ஸா ஏத்துக்காம தான் இருந்தாங்க. இப்பதான் டூ மந்த்தா தான் பேசுறாங்க. அதுவும் ஏத்துக்கலாம் இல்லை பொண்ணுன்றாங்க.
ஏத்துக்கல. இப்ப கூட தான் பொண்ணுக்காக தன் பொண்ணு மனசு கஷ்டப்படக்கூடாது, சாட்டிஸ்ஃபை பண்ண.
சாட்டிஸ்ஃபை பண்ணிடுறோம்.
இதை இன்னைக்குமே அவங்க சரின்னு ஒத்துக்கல. அதை புரிஞ்சுக்கணும்.
எங்களை எங்களை ஒத்துக்கவே தேவையில்ல.
ஏன்னா அப்போத்திருந்தே பொண்ணு பையன் கல்யாணம் பண்ணாதான் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒண்ணும் உண்மை கிடையாது. எவ்வளோ லேடிஸ்லாம் கஷ்டப்படுறாங்க.
பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணீங்கன்னா நல்லா இருப்பாங்களா?
நாங்க நல்லா தான் இருக்கோம் ப்ரோ.
நீங்க நல்லா இருக்கனால எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
எல்லாரும் இருப்பாங்க கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா இருப்பாங்க, எல்லாரோட மனசுதான்
இருக்கிறதுனால தான் சூஸ் பண்ணி நாங்க இருக்கோம். எ- எங்களுக்கு முன்னாடியே நாலஞ்சு பேர்லாம் இருக்காங்க.
ஏ நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களே, அந்த நாலஞ்சு பேருக்கு நான் உதாரணம் சொல்றேன். dora-Bujji எடுத்துக்கோங்க. dora-Bujji வந்து அவங்களுக்கு வேணும்னா சேர்ந்து இருப்பாங்க, அவங்களுக்கு வேணாம்னா சேர்ந்து இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நடுவில் ஒரு காதல் பையன் ஒருத்தர் இருந்திருப்பான். நிறைய விஷயங்கள் ஹைட் அண்ட் சீக் கேம் ஆடுவாங்க. திடீர்னு வந்து எனக்கு அவன் வேண்டாம், அவன் மாதிரி கஞ்சா, எல்லாமே ஊடகங்கள் அறிய நடந்த ஒரு விஷயம்தான். பணத்துக்காக இன்னைக்கு கூட பொண்ணும் பொண்ணும் இருந்து பாப்புலர் ஆனவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. இதே இடத்துல உட்காந்து பேசி இன்னைக்கு எங்க எங்க இருக்காங்கன்றவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க ப்ரோ. நான் இல்லைன்னு சொல்ல வரல. நான் என்ன ரீசன் சொல்றேன்னா, இப்போ வந்து இயற்கைக்கு புறமா நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, இயற்கைக்கு இதுவாகவே செய்றீங்க.
ம்
சரி, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன்.
சரி, ஒரே ஒரு நிமிஷம். நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க தெரியுமா, ஒரு பொண்ணுடைய தேவையை வந்து ஒரு ஆண் தான் நிறைவேற்ற முடியும் நான் சொன்னேன். அதுக்கு இல்லை ஒரு பெண்ணாலே எப்படி உங்களுக்குள்ள ஒரு இன்டர்கோர்ஸ் நடக்கும்?
இன்டர்கோர்ஸ் ஏன் ப்ரோ எடுத்து உள்ள அது செக்ஸா? செக்ஸுன்றது நீங்கள் என்னவா நீங்கள் பார்க்குறீங்க?
காதல், காதலோட அடுத்த கட்ட காமம், அதுக்கு அடுத்ததான் எல்லா விஷயங்களும் இருக்குங்களா?
காமம். ஆ
ஆதியில சொல்லிட்டாரு யாருன்னா நம்ம திருவள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்காரு, அறத்துப்பால், பொருத்துப்பால், காமத்துப்பால்.
ஆ இன்பத்து பால்.
புரியுதுங்களா? எல்லாத்துலயுமே இது இருக்கு, இல்லாம கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி சிலைகள்லயே வடிச்சு வச்சு போனாங்க, நாகரிகம்லயே இருக்கு. ஒரு பெண்ணும் பெண்ணும் இணையிறது எந்த விதத்துல சாத்தியம்? இதை எப்படி இந்த சமூகம் ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் ப்ரோ. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றாங்கன்னு சொல்றீங்களா, செக்ஷுவலாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அவங்களுக்குள்ள ஏன் செக்ஸே இல்லாமல் இருக்கலாம்ல, ஏன் செக்ஸ் பண்றாங்க?
நிறைய பேர் செக்ஸ் இல்லாம இருக்காங்களே.
இருக்காங்க. ஏன் நான் கூட தான் நான் நான் என்ன ப்ரோ செக்ஸ்னா நம்ம அதிலே ஊறிட்டு இருக்க முடியும்.
ம்.
அவன் சோத்துக்கு பார்க்கறதால வேலை வெட்டிக்கலாம் போக தேவையில்ல, அதிலேவா இருக்க முடியும். நான் போ நான் சொல்கிறது இது என்னன்னா, செக்ஸையும் தாண்டி அப்பாற்பட்ட ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது, அது கம்ஃபர்ட். நீ லைஃப் லாங் வந்து உனக்கு உங்களுக்கு ஒரு ப்ராசிக்யூட்டர் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னா நீங்கள் இருப்பீங்களா? லைஃப் லாங் இருக்க சொன்னால் இருப்பீங்களா? அப்படியே நீங்கள் தாண்டி இருக்கீங்கன்னா ஒன்றும் பணத்துக்காக அவ கூட இருக்கணும், குணத்துக்காகலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. நான் இதுலேருந்து என்ன எதிர்பார்க்க,
ஓரின சேர்க்கை என்றது சமூகத்திற்கு நல்ல ஒரு பாதையை கொண்டு போதா, தீய பாதைக்கு கொண்டு போதா?
அது அவங்க எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் ப்ரோ. நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன ஒரு ஆம்பளை போய் கூட போய் இருன்னா இருக்க மாட்டேன். என்ன மாதிரி வந்து
காரணம் உங்களுக்கு வந்து ஹார்மோன்னாலேயே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபீல் கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே நீங்க ஒரு ஒரு ஆணாவே உங்களை பாவிச்சுக்கிட்டீங்க.
ஆம்
ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு எந்த ஒரு ஆண் மேலேயும் ஒரு ஈர்ப்பு வரல, ஒரு பெண் மீது ஈர்ப்பு வந்தது துவக்கத்திலே நீங்க சொன்னீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஆனா கவிநிலாவுக்கு இது சாத்தியம். சுமித்ரா ஆரம்ப காலத்துல ஒரு ஆணை வந்து காதலிச்சு அந்த காதல் தோல்வி, அந்த ஆண் வந்து இவங்களை வந்து அடித்தனமா நடத்துனதுனால ஒரு ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு அந்த நேரத்தில் நீங்க வந்து அவங்கள ஒரு தவறான ஒரு பாதை கொண்டு வந்து இன்னைக்கு லெஸ்பியன் கப்புள்ஸா ஆக்கியிருக்கீங்க. இங்க உட்கார்ந்து இருக்கீங்க.
தவறான பாதையெல்லாம் இல்லை ப்ரோ, தவறான பாதையெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்க, சரிங்களா?
ம் ம் ஆ வேற என்ன சொல்லணும்? நீங்க உங்களை பெண்ணா உணர்ந்தீங்க, உங்களுக்கு ஒரு ஆண் துணை தேவைப்பட்டது, காதல் வந்தது, காதல் மலர்ந்தது, இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்தது. நீங்க எப்படி இவங்க கொடுத்த அரவணைப்புனால நீங்க இப்ப லெஸ்பியன் சொல்ல வரீங்களா?
ஏன்னா எனக்கு இவங்கள தான் பிடிச்சிருக்கு, அவங்கள அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல.
சார்
அதனால வாய்ஸ் எனக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஏ அதுதாங்க நான் சொல்றேன். ஆரம்பத்துல ஒரு ஆண் கூட இருந்தீங்க, காதல் வயப்பட்டீங்க, எல்லாமே நடந்தது, ஒரு அன்பா போயிட்டு இருந்தது. திடீர்னு அவனுடைய பிஹேவியர்ஸ் பிடிக்காம பிரேக்கப் பண்ணீங்க. அந்த இடத்துல தான் இவங்க வந்தாங்க. ஆனா அவங்க அப்படி கிடையாது. கவிநிலா ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே பெண்கள் மீது தான் மோகம் கொண்டு இருந்தாங்க.
ஏன்னா எனக்கு அவங்கள பிடிக்கல ப்ரோ, எனக்கு அவங்க செட் ஆகல. எங்க ஃபேமிலி
அப்ப ஒரு ஆணை பிடிக்கலன்றனால ஒரு பெண் மீது காதல் கொண்டா தவறு கிடையாதுன்னு சொல்ல வரீங்க.
அப்படி அப்ப கூட நான் இன்னொரு ஆணை காதலிச்சிருக்கலாம்ல, எனக்கு இன்னும் ப்ரொபோசல் வந்திருக்கு.
ம். காரணம் அந்த டைம்ல உங்களுக்கு அதை ஏத்துக்கிறதுக்கான மனசு இல்ல.
இல்ல இவளுக்கும் சண்டை வந்திருக்கு, நிறைய டைம் சண்டை வந்திருக்கு. ரெண்டு மூணு தடவை நான் எங்க வீட்டுக்கு கூட போயிருக்கேன், கல்ல மேரேஜ் வரையும் போயிருக்கு.
கல்யாணம் மண்டபம்லாம் போயிருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒன் இயர் முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாமே.
அப்ப கூட அப்ப கூட எனக்கு பிடிக்கலையே, ஏன் நான் கல்யாணம் பண்ண போயிருக்கலாம்?
எதனால கல்யாணம் பண்ணிக்காம வந்தாங்க?
ஏன்னா எனக்கு பிடிக்கல அவனை.
அது வந்து அவங்களுக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தர தெரியணும்.
கவிநிலா ஆரம்பத்துல இருந்து இப்போ வரையுமே அவங்க அவங்க ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க. அவங்க ஒரு லெஸ்பியன். ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க ஒரு பெண், ஒரு ஆண் மீது இயற்கைக்கு எப்படியோ அப்படியே தான் இருந்தீங்க. புரியுதுங்களா? நீங்க ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்கலாமே, அந்த அன்புக்கு ஒரு பாத்திரமா இருந்திருக்கலாங்க. நீங்க சொன்ன மாதிரி செக்ஸ் தான் வாழ்க்கையா, இந்த மாதிரி ஒரு லெஸ்பியனா இருந்து தான் வாழ்க்கையா, ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருந்து வாழ முடியாதா?
ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தோம், ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா வாழ
வா
எப்படி வாழ முடியும்? இப்ப இதே வார்த்தை தான் நீங்க
எங்களால இருக்க முடியாது.
எங்களுக்கு தான் செக்ஷுவல் ஒன்று தேவைப்படுது.
சொன்னீங்க.
இப்போ மேட்ரு என்னன்னா
எங்க இதே வாயில தான் கவினிலா சொன்னது, செக்ஸ் தான் வாழ்க்கையா, எங்களுக்கு வேற வேலை கிடையாதா, நாங்க அன்பா இருக்க மாட்டோமா, நாங்க பாசமா இருக்க மாட்டோமா,
லைக் ஆமாம்,
எல்லாமே தேவை ப்ரோ, எல்லாமே எங்களுக்கு கொடுக்குறான்
நாங்க ஒன்னா இருக்க. இதே கவினிலா தான் இப்ப சொல்றாங்க செக்ஸ் வேணும் செக்ஸ் வேணும்.
அதேதான் அதே தான் நான் சொல்கிறேன் அதே தான் நான் சொல்கிறேன்.
அப்ப யார் நான் சொல்றேன் நான் செக்ஸ் வேணும்னு, நீங்க செக்ஸ் வேணும்னு சொல்றீங்களா?
செக்ஸுன்ற ஒரு விஷயத்தை டச் பண்ணாமல் நம்மளால யாராலையும் எந்த விஷயத்தையும் கடக்க முடியாது.
அதை தான் நாங்க ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனால் அதுவே லைஃப்னு கிடையாதுல்ல.
ஏங்க அதுவே லைஃப்ல இன்னைக்கு ஃபுல்லா டிப்ரெஷன்ல இருக்கீங்க, இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, நைட்டு போனோடனே படுக்கையில வந்து உங்க மனைவியை தேடுவீங்களா தேட மாட்டீங்களா?
ஆ ஆ ஆ
ப்ரோ.
என்னது?
டிப்ரெஷன் ஆயிட்டா செக்ஸ் பண்ணணும் அவசியமா?
இல்லை இல்லை சுமி சுமி ஒரு நிமிஷம், ஆ ஒரு
டிப்ரெஸ் ஆனா கிடையாது,
அப்படிலாம்
நிமிஷம் இருங்க.
நான் டிப்ரெஸ்ன்ற வார்த்தையே மென்ஷன் பண்ணல.
கிடையாது.
ஆ
ஆரம்பத்துல அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, செக்ஸ் தான் வாழ்க்கையா, செக்ஸுக்காக தான் இருக்கணுமா?
ஆ
சில பேர் அப்படிலாம் இருக்காங்களா ப்ரோ?
நான் என்ன சொல்ல வரேன்னா,
சில பேர் உனக்கு நீங்க அப்படியே இருக்கீங்களா? அதுதான் என்னோட கேள்வி.
ஆமா, செக்ஸுக்காக நாங்க ஒன்றும் ஒன்னா இது பண்ணிட்டு அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
ம்.
எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அப்படின்னா நாங்க பண்ற
பிடிச்சிருக்குன்னா ஒன்னா இருக்கலாமே. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பையனை பத்தி எனக்கு தெரிஞ்சிருச்சு.
நீங்க என்ன சொன்னீங்க? எங்க அம்மாவும் எனக்கு தேவை, கவினிலாவும் எனக்கு தேவை. அப்போ உங்க அம்மாவுடைய ஆசைக்காக ஒரு ஆணை திருமணம் செய்து நீங்க வாழ்ந்துகிட்டு கவியை உங்களோட நல்ல நீண்ட நாள் நட்பாக வச்சுக்கலாமே.
ஏன்னா எனக்கு அந்த மாதிரி பிடிக்கல.
நீங்க நீங்க லெஸ்பியன், அவங்க லெஸ்பியன் கிடையாது. அதை தான் ஆரம்ப அது எப்படி ஆரம்பத்துல ஒரு பையன் மீது கா இல்ல இல்ல அஞ்சு வருஷமா லெஸ்பியனா என்ன சொல்லு?
நானும் லெஸ்பியன் தான் ப்ரோ. நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நாங்க அஞ்சு வருஷமா, அதோட ஆறு வருஷம் முடிய போகுது நாங்க லெஸ்பியன்.
நான் என்ன சொல்றேன், அஞ்சு வருஷம் லெஸ்பியன் சொல்லுங்க, அஞ்சு வருஷம் லெஸ்பியன், ஆறு வருஷம் லெஸ்பியன், ஆறு வருஷம் லெஸ்பியன், ஆறு வருஷம் லெஸ்பியன்
நாங்க ஆறு வருஷம் ப்ரோ, இதோட ஆறு வருஷம் லெஸ்பியனா இருக்கோம் நாங்க
ப்ரோ ப்ரோ இன்னொன்று இன்னொன்று ப்ரோ.
இல்ல ஆறு வருஷமா லெஸ்பியனா இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி வரையும் ஒரு பொண்ணு எப்படி ஒரு ஆண் மீது மோகம் கொள்ள முடியுமோ, காதல் கொள்ள
சரி ப்ரோ.
ப்ரோ.
முடியும், அப்படியே இருந்தீங்க.
எல்லாருமே ஒரு இதுல ஜென்ஸ் லவ் பண்ணி தான் வருவாங்க.
ம்.